பூரணம் பண்ணுறதுக்கு தேவையான பொருள் தேங்காய் துருவலும் வெல்லமும். முதல்ல தேங்காயை துருவி வச்சுக்கணும். அப்புறம் வெல்லத்தை கரைய விட்டுக்கணும் கொஞ்சம் ஜலம் விட்டு. அப்புறம் அதை நல்லா நல்லா முத்தி போன பாகாலாம் வேண்டாம், வெல்லம் கரைஞ்சா போதும். அந்த அதில் துருவின தேங்காய் துருவலை போட்டு கிளறினா பூரணம் ரெடி. ஏலக்காய் போட்டு வச்சுக்கணும், பூரணம் ரெடி ஆகிடும். அடுத்தபடியாக தேவையான மாவு கலரணும். அதுக்கு ஒரு டம்ளர் அரிசியை ஊற வச்சு மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அப்புறம் நைஸாக அரைச்சதை ஒரு வாணலியில் கொஞ்சம் எண்ணெயை விட்டு தாராளமாக தண்ணியும் விட்டு கட்டி இல்லாமல் கிளறணும். கொஞ்சம் கட்டி ஆகிடுத்துனா கவலைப்படாதீங்க, கொஞ்சம் வெந்நீரை விட்டு நல்லா பிசைஞ்சுடலாம். பிசைஞ்சுட்டா நமக்கு தேவையான மாவு கிடச்சிரும். அந்த மாவை ஒரு ஈர துணியில் மூடி வச்சிடும். ஈர துணியில் மூடி வச்சுட்டா ட்ரை ஆகாமல் இருக்கும். பிசைஞ்சு வச்சுருக்கிற மாவை சின்ன சின்ன உருண்டைகளாக, ரொம்ப சின்னதில் மீடியம் சைஸ் உருண்டைகளாக உருட்டிக்கணும். அப்புறம் அந்த உருட்டினதை ஒரு சப்பாத்தி பண்ணுற கல் அல்லது ஒரு வாழை இலை அல்லது ஒரு பிளாஸ்டிக் ஷீட், அதில் கொஞ்சம் எண்ணெயை தடவிட்டோ வச்சு அதை ஒரு கிண்ணம், அடி ஃப்ளாட்டாக இருக்கிற கிண்ணத்தால் ப்ரெஸ் பண்ணினோன்னா, அந்த கிண்ணத்தை அடியிலையும் எண்ணெய் தடவிக்கணும். ப்ரெஸ் பண்ணோன்னா அப்படி வட்டமாக இந்த மாதிரி கிடைக்கும். அதை வந்து கையால் கொஞ்சம் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டோன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன அழகான கிண்ணங்கள், சொப்புன்னு சொல்லுவோம் அதை, அந்த சொப்பு ரெடி ஆகிடும். அப்புறம் அந்த சொப்பில் அதுக்கு இந்த சொப்போட அளவுக்கு கொஞ்சம் கம்மியாக பூரணத்தை வச்சு மூடிடணும். மூடினா கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். அந்த கொழுக்கட்டையை வேக வைக்கணும். வேக வைக்கிறதுக்கு சாதாரண இட்லி தட்டு இல்லாமல் ஃப்ளாட்டாக இருக்கிற இட்லி தட்டை எடுத்துட்டு அதை வந்து அந்த குக்கருக்குள்ளே ஒரு கிண்ணத்தை வச்சு கிண்ணத்துக்கு மேலே அந்த தட்டை வச்சு வெயிட் போடாமல் ஒரு 5 நிமிஷம் வேக வச்சோன்னா அப்புறம் திறந்தோன்னா பளபளன்னு கொழுக்கட்டை ரெடி ஆகிடும்.